பேரவையில் நிகழ்ந்த காரசாரமான வாக்குவாதம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பொள்ளாச்சி சம்பவத்தை குறித்து நிகழ்ந்த வாக்குவாதம். பொள்ளாச்சி சம்பவத்தின் சமீபத்திய நிலை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். பேரவையில முதலமைச்சருக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் நிகழ்ந்த வாக்குவாதம். அப்படி என்ன வாக்குவாதம் நடந்தது? இதுல எதிர்க்கட்சி தலைவருக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் சவாலிட்டதாகவும் கூறப்படுது. அப்படி என்ன சவால் அப்படின்னு பார்க்கும்போதுதான் பொள்ளாச்சி சம்பவத்தை குறித்து பல விஷயங்களானது பேரவையில வந்து பேசப்பட்டிருக்கு. அப்படியே அதை பத்தி பேசுறதுக்கான அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்க்கும்போது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை குறித்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து கேள்விகள் வந்து எழுப்பிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில அந்த விவகாரம் நடக்கும் போதே இருந்து தொடர்ந்து அதிமுகவினுடைய பிரமுகர்கள் வந்து யார் அந்த சார் அப்படின்ற முழக்கத்தை வந்து எழுப்பிட்டே இருக்கிறாங்க. சட்டசபைக்கு வரும்போதுமே வந்து யார் அந்த சார் அப்படின்ற பேட்சஸ் வந்து அணிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையிலையும் அதுக்கு பதில் கொடுக்கிற வகையிலையும் வந்து நீங்க பொள்ளாச்சி சம்பவத்தை வந்து நினைவு கூர்ந்து பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொருட்கொள்ளாமல் அவங்க வந்து யார் அந்த சார் அப்படின்ற முழக்கத்தை வந்து தொடர்ந்து எழுப்பிட்டு இருந்ததாகவும் அந்த ஒரு விவகாரத்தை குறித்து பல கேள்விகளை எழுப்பிய காரணத்தினால பொள்ளாச்சி சம்பவத்தை குறித்து பார்க்கும்போது இந்த மாதிரியான நூற்றுக்கணக்கான சார்களை என்னால் அடையாள காட்ட முடியும் அப்படின்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது பொள்ளாச்சி சம்பவம் குறித்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதிவிடும் போது பொள்ளாச்சி சம்பவத்தின் போது 12 நாட்களுக்கு எஃப்ஐஆர் வந்து பதிவிடவே இல்லை, 12 நாட்கள் கழித்து தான் எஃப்ஐஆரே பதிவிட்டாங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றாங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது முற்றிலும் பொய்யான தகவல், தவறான தகவல்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பதிவிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க. அதுக்கு மறுபடியும் கண்டனம் தெரிவித்து எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இதுக்கான போதிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது, அந்த ஆதாரங்களை வந்து நாளைக்கே வந்து சபாநாயகர் கிட்ட கொடுக்கறதுக்கு நான் தயார், இது ஒருவேளை பொய்யாக இருந்தா அதுக்கு தண்டனையை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயார், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை வந்து எழுப்புறாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே இதை டிஃபெண்ட் பண்ற வகையில பொள்ளாச்சி சம்பவத்தை ஒட்டி ஒரு பெண் வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க. ஒரு பெண் சொன்ன உடனே வந்து 26 மணி நேரத்திலே வந்து நாங்க நடவடிக்கை எடுத்து 3 நபர்களை கைது செஞ்சிருக்கோம். இன்றளவுக்கும் அந்த நபர்கள் குற்றவாளிகளாக அறியப்பட்ட அந்த நபர்களுக்கு எந்த வகையிலையுமே வந்து விடுதலை தர முடியாத வகையில சிறையில தான் இருந்துட்டு இருக்காங்க. பெயில் கூட கொடுக்க முடியாத வகையில தான் இருக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு நாங்க கரெக்டா தான் அந்த வழக்கை வந்து விசாரிச்சோம், அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் நாங்க பண்ணல அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இந்த வாக்குவாதம் வந்து முற்றி போகும்போது தான் இந்த சவாலை வந்து விடுக்கிறாரு. அதாவது இந்த தண்டனையை வந்து இது ஒருவேளை நான் சொன்னது பொய்யான தகவலா இருந்தா, எஃப்ஐஆர் வந்து 12 நாட்கள் பிறகுதான் போடப்பட்டது அப்படின்றது பொய்யான தகவலாக இருந்தால் பொய்யான தகவலை பதிவிட்டதுக்கான தண்டனையை நான் எடுத்துக்கொள்கிறேன், நான் அனுபவிக்க ரெடி. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வாரா அப்படின்ற மாதிரியான சவாலை வந்து முதலமைச்சர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து எழுப்பியிருக்கிறாங்க. சபாநாயகர் அவர்கள் தொடர்ந்து இந்த ஒரு பிரச்சனையை வந்து தொடர்ந்து விவாதம் வந்து போய்கிட்டே இருந்த நிலையில சமாதானப்படுத்துற வகையில பொது உடைமையா இருந்து இரண்டு தரப்பு கருத்துக்களையும் கேட்டுட்டே இருந்த சபாநாயகர் அவர்களே இறுதியில பசிக்குது சாப்பிட போகணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒரு வாக்குவாதத்தையே வந்து நிறுத்துறதா சொல்லப்படுது. அதே மாதிரி வாக்குவாதம் நடத்திட்டு இருக்கும் போதே துரைமுருகன் அவர்களுமே வந்து நடுவுல ஒரு நகைச்சுவை காரணமாக வடிவேல் அவர்களுடைய நகைச்சுவையையும் சொல்லி அப்படியெல்லாம் கூட டைவர்ட் பண்ண பார்த்தாலுமே இந்த ஒரு வாக்குவாதம் அப்படின்றது வந்து போய்கிட்டே தான் இருந்தது. இந்த ஒரு விவாதம் நடந்துட்டே தான் இருந்தது. இறுதியாக சபாநாயகர் அவர்கள் சொல்லி தான் வந்து விவாதமே நின்றுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அப்படி அண்ணா யூனிவர்சிட்டியோட விவகாரத்துடைய அழுத்தம் என்ன, அண்ணா யூனிவர்சிட்டியுடைய விவகாரம் எவ்வளோ பெரிய சென்சிட்டிவ் மேட்டர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சமீபத்தில் நடந்தது. அதே மாதிரி பொள்ளாச்சி சம்பவத்தை வந்து தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த சம்பவத்தினுடைய சமீபத்திய நிலை என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது பொள்ளாச்சி சம்பவம் அப்படின்றது 2019 ஒரு பெண் வாகனத்துல போயிட்டு இருக்கும்போது தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி, நமக்கு வந்து அநீதி நிலைந்துட்டு இருக்கு அப்படின்றத தைரியமா வெளியில வந்து மக்களிடையே சொல்லும் போதுதான் தமிழகத்துல இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, பெண்களுக்கு எதிராக பாலியல் ரீதியாக இவ்வளோ பெரிய வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்றதே தெரிய வந்தது. பிரஜ்வல் அவர்களுடைய அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு தான் வந்து மிகப்பெரிய வழக்கு அப்படின்ற வகையில தேசத்தையே வந்து அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அந்த வகையில இந்த ஒரு பொள்ளாச்சி சம்பவமானது தமிழக மக்களிடையே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தின அந்த ஒரு கேஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பெண்களை வந்து காதல் செய்யற வகையில அவங்கள வந்து ஆசைக்குரிய வார்த்தைகளை பேசியோ அல்லது அவங்கள வந்து அவங்களுக்கு தெரியாமையே வந்து வீடியோக்கள் எடுத்து அதை வைத்து மிரட்டி பணம் பறிப்பது, பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்துவது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து பெண்களுக்கு நிகழ்த்தப்பட்டது. அதுவும் ஒன்று ரெண்டு பெண்கள் இல்ல, நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு இந்த மாதிரியான அநீதி குறிப்பிட்ட ஒரே ஒரு கேங்கு சார்ந்தவர்கள் மூலம் இவ்வளவு பெண்களுக்கு இவ்வளவு அநீதி நடந்திருக்கு, யாருடைய பின்பலம் அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் 2019 எழுப்பப்பட்டுச்சு. அந்த ஒரு வழக்கு அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தையே உலுக்கிய ஒரு வழக்கு அப்படின்னு தான் பேசப்பட்டுட்டு இருக்கு. அவ்வளவு பெரிய வழக்குடைய நிலை தற்போது என்ன, இப்போ பேரவையில பெரிய விவாத பொருளாகவே மாறி இருக்கே, அந்த வழக்கினுடைய நிலை என்ன ஆகியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொள்ளாச்சி வழக்கை பொறுத்த வரைக்கும் பெண்களிடம் நட்பா பேசி பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில அந்த ஒரு கேஸ் ஆனது சிபிஐக்கு மாற்றப்பட்டு சமீபத்திய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, காவல்துறையினர் இந்த ஒரு சம்பவத்தை, இந்த ஒரு கேஸை விசாரிக்கும் போது பல சர்ச்சைக்குரிய பல சந்தேகத்துக்குரிய கேள்விகள் வந்து உண்டான நிலையில சிபிஐக்கு இந்த வழக்கானது மாற்றப்பட்டது.
இந்த வழக்கு விசாரிக்க ஆரம்பிச்சது பின்னாடி பல வழக்குகள் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டாலும் இந்த வழக்கானது தொடர்ந்து சிபிஐ மூலமாக விசாரணைக்கு உட்பட்டுட்டே தான் இருந்தது. அந்த வகையில பார்க்கும்போது எந்த மாதிரியான விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, குற்றம் நடந்த அந்த இடத்துக்கு அடிக்கடி போய் சோதனை மேற்கொள்வது, அங்க போய் பல விஷயங்களை விசாரணை பண்ணுவது அப்படின்ற மாதிரி பல நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அந்த விசாரணை சோதனையின் அடிப்படையில குற்றம் நடத்தப்பட்ட அந்த இடத்துல வந்து 30 சீடிக்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த 30 சீடிகள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு ஆய்வு மேற்கொள்ளும் போது பல பெண்களை வந்து துன்புறுத்தி அவங்கள வீடியோ எடுத்து அந்த ஒரு காணொளிகள் எல்லாமே வந்து அந்த சீடிகள்ல வந்து பதிவாகி இருக்கு. அந்த சீடிகளின் அடிப்படையில அந்த பெண்கள் கிட்ட, பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் மூலமாகவோ அந்த பெண்கள் கிட்ட இருந்து ரகசிய விசாரணை வந்து நடத்தப்பட்டு யாருக்குமே தெரியாத வகையில யார் அந்த பெண்கள் அப்படின்ற வகையில அவங்களுடைய ஐடென்டிட்டி எதுவுமே ரிவீல் செய்யப்படாம ரொம்பவே பிரைவசியா அவங்கள ரொம்பவே பிரைவேட்டா அந்த பெண்களிடம் வந்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணாம அவங்களுக்கான அடிப்படை பாதுகாப்பையுமே வந்து உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில இந்த வழக்குக்காகவே ஒரு சிறப்பு நீதிமன்றத்தை வந்து கோயம்புத்தூர்ல அமைச்சு இந்த வழக்குகளை வந்து விசாரிச்சுட்டு வராங்க. அந்த வகையில இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு ஒரு மகளிர் நீதிபதியை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை விசாரிக்கும் போது பொதுமக்களோ அல்லது பத்திரிகையாளர்களோ நீதிமன்றத்துக்குள்ள வர்றதுக்கான அனுமதி வந்து கொடுக்கப்படல. பாதிக்கப்பட்ட பெண்கள் நேரடியாகவே வந்து ஆஜராகி அவங்களுடைய வாக்குமூலங்களை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண்கள் கிட்டத்தட்ட அந்த சீடியில இருக்கக்கூடிய 9 நபர்களை வந்து அடையாளம் காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 9 நபர்களுமே வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது பார்க்கப்படுது. பாதிக்கப்பட்ட பெண்கள் கிட்ட ரொம்பவே பிரைவேட்டா விசாரணை பண்ணிட்டு இருக்க அந்த காரணத்தினால, மூடப்பட்ட அறைக்குள்ள விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இருக்க காரணத்தினால இந்த ஒரு கேஸ் குறித்து மீடியா கிட்ட பெரிய அளவுல ரிப்போர்ட்ஸ் வந்து கொடுக்கப்படல. ஆனா இந்த வழக்கு குறித்து விசாரணைகள் அப்படின்றது ரொம்ப வேகமாக தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வழக்கு குறித்து வெகு சீக்கிரமாவே வந்து தீர்ப்பும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் சிபிஐயை பொறுத்த வரைக்கும் அந்த 9 நபர்களுக்கு ஜாமீன் வந்து வழங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. 9 நபர்களுக்குமே வந்து ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்றது திட்டவட்டமா வந்து நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சிபிஐ வந்து அந்த 9 நபர்களையுமே வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில அந்த 9 நபர்களுக்குமே ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி நீதிமன்றங்கள் திட்டவட்டமா அறிவிச்சிருக்கிறாங்க. சபரிராஜன் முதல் மணி வரைக்குமே வந்து எந்த ஒரு அடிப்படையிலுமே அவங்களுக்கான எந்த ஒரு ஜாமீனுமே கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி நீதிமன்றங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்களிடம் நேரடியா விசாரிச்சு சிபிஐ அந்த 9 பேருடைய ரோல்ஸ் என்னென்ன அப்படின்றத டீடைலா சிபிஐ வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதை தாண்டி இந்த 9 பேருக்குமே வந்து இடைக்காலத்துல ஒரு முறை வந்து ஜாமீனானது வழங்கப்பட்டது. ஆனா அந்த ஜாமீன் வழங்கிய உடனே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அந்த ஒரு ஜாமீனை ரத்து செய்ய கோரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது குற்றவாளிகளாகிய இந்த 9 பேர் வந்து வெளியில நடமாடுனாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட பெண்கள் எந்த தைரியத்துல எந்த நம்பிக்கையில வந்து வெளியில வர முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்பி அவங்களுடைய அந்த ஜாமீன் மனுவை வந்து ரத்து செஞ்சிருக்கிறாங்க நீதிமன்றம். அந்த வகையில 9 பேருமே தண்டனையை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. சேலம் சிறையில வந்து தற்போது அவங்க அடைக்கப்பட்டு அவங்களுக்கான தண்டனையானது கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து 8 பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து நீதிமன்றத்துல நேரடியாக ஆஜராகி அவங்களுடைய வாக்குமூலங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தொடர்ந்து வழக்கினுடைய விசாரணைகள் அப்படின்றது வீரியமா நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான அந்த ஒரு நீதியை நீதிமன்றம் வழங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.